Hi friends, Kumari Properties. நம்ம பார்க்க வந்திருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மண்டைக்காடு கூட்டுமங்கலம் விவேகானந்தா ஸ்கூல் ஆப்போசிட்டில் தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான இடம். ஒரு இன்டர்லாக் ரோடு வசதியோடு இருக்குது. இன்டர்லாக் ரோடு வசதியோடு இருக்குது. இடத்த சுற்றி ஃபுல்லுமே வீடு தான். ஃபுல்லும் வீடு. நல்ல ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு. சூப்பர் இடம். இந்த இடம்தான். நிறைய தென்னை மரங்கள் எல்லாம் நிற்கிது. இடத்த சுற்றி ஃபுல்லும் காம்பவுண்டு போட்டு போட்டிருக்கு. சூப்பரான இடம். சுற்றி வீடு வீடாக தான் இருக்குது. ஒரு பதிமூணரை சென்ட் இடம்தான். நல்ல சூப்பரான ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது. பாதி பாதி கேட்டாலும் பிரித்து கொடுப்பாங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. சூப்பர் இடம். வீடு போடக்கெல்லாம் சூப்பரான இடம். ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. மொத்தம் பதிமூணரை சென்ட் இடம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த சுற்றியுமே ஃபுல்லுமே வீடு தான். சூப்பரான இடம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.